ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் ஃபால், முடி கொட்டுது. முடி கொட்டுறதை எப்படி தடுத்து நிறுத்தலான்னு பார்க்கலாம். நம்மளுக்கு ஒர்க் டென்ஷன் அதிகம், ஸ்ட்ரெஸ் டென்ஷன் அதிகம். அதனால் நம்ம சரியாக முடியை மெயின்டைன் பண்ணாததுனால ஹேர் ஃபால் அதிகமாகவே இருக்குது. பராமரிக்கணும் முடியை கொஞ்சமாவது நம்ம பராமரித்தா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ஹேர் ஃபால் கொட்டுறதை நிப்பாட்ட முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கடையில் விற்கிற ஷாம்பு ஆயிலை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு இன்னும் அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுது. அதை ரெண்டுமே செய்யக்கூடாது. நம்ம முடிக்காக ஒரு 10 நிமிஷம் நம்ம ஒதுக்கி வைக்கணும். ஃபஸ்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஷாம்பு, அந்த ஆயிலையும் ஒரு வருஷத்துக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த முடி கொட்டுறதை உங்களுக்கு நிப்பாட்டலாம். நம்மளுக்கு ஷார்ட்டாக முடி இருந்தாலும் அதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அப்படி தான் ஹேர் ஃபாலை தடுக்க முடியும். இப்போ எனக்கு ஷார்ட்டாக தான் ஹேர் இருக்குது, இதை நான் மெயின்டைன் பண்ணுறேன். எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடிக்காக நான் 10 நிமிஷம் ஒதுக்கி வைக்கிறேன். என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 10 நிமிஷம் இந்த முடிக்காக நான் ஒதுக்கி வைக்கிறதுனால எனக்கு கொஞ்சமாக ஹேர் ஃபால் ஆகிறத தடுக்குது. இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஆயிலை யூஸ் பண்ணுறீங்களோ, என்ன தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை டெய்லியுமே யூஸ் பண்ணுங்கள், ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரீ டைமில் இருக்கிறப்ப இதை எப்படியே எடுத்து இந்த தலையில் இந்த ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த தலையில் அந்த வேர்களில் தடவுங்க. நைட்டில் ஃபுல்லாக இந்த வேர்களில் தடவிட்டு இந்த வேர்களில் ஒரு அரை மணி நேரம் ஃபுல்லாக தடவுனீங்கன்னா, எண்ணெயை தடவுனீங்கன்னா ஹேர் ஃபால் வந்து அந்த ஹீட்டை குறைச்சி முடி கொட்டுறதை தடுக்கும். நான் டெய்லியும் இந்த ஹேருக்காக 10 நிமிஷம் இப்படி தான் ஒதுக்குவேன். இந்த எண்ணெயில் இதை டெய்லி ரெகுலராக தடவிட்டு இந்த மண்டையில் இந்த வேர்கள் இருக்குது பாருங்க, இது ஃபுல்லாக எண்ணெய் படுற மாதிரி ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 10 நிமிஷம் அந்த எண்ணெயை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு காலைல எந்திரிச்சு ரெகுலராக தலையை வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிங்கனாலே, இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஹேர் ஃபால் கொட்டுறது முக்கால்வாசி கொஞ்சம் குறைஞ்சிரும். நம்மளுக்கு முடி கொட்டுனாலுமே பிட்டு பிட்டாக முடி முளைக்கும். எனக்கெல்லாம் பாருங்கள், இந்த பிட்டு பிட்டாக முளைச்சிருக்கு. இதெல்லாம் இப்போ புதுசாக முடித்த முடி, இதெல்லாம் இப்போ எனக்கு புதுசாக முளைச்சது. அதனால் நான் இதை தான் மெயின்டைன் பண்ணுறேன். நீங்களும் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.